அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சட்டத்தால் யுத்தம் செய்வோம் அப்படின்னு சொன்னோம்ல, சட்டத்தால் சாதிப்போம். ஏன்னா இப்போ எந்த அலுவலகத்துக்கு பல பேர் போயிட்டு இருந்தா கூட அந்த அலுவலகத்தில் ஒரு மனு ஒன்று போடுறீங்க, பல பேர் போட்டிருப்பீங்க, போட்டு இல்லை மனு கூட போட்டிருக்க மாட்டீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அலுவலகத்தில் ஏதோ ஒரு இதுக்காக வந்து நீங்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சுருப்பீங்க, எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் வேணும், அதே போல் வந்து இந்த ஒரு ஏதோ ஒரு மனு ஒன்று போட்டு எனக்கு வந்து இந்த பிறப்பு சான்றிதழ் வேணும், இந்த இறப்பு சான்றிதழ் வேணும், இது போல் வந்து பல பேர் வந்து போய் அங்கே அலுவலகங்களை போய் நின்று நம்ம போய் கேட்குறோம். ஆனால் அவங்க அது எத்தனை நாளுக்குள்ளே தரணும் அப்படிங்கிறது ஒரு சட்டம் இருக்குது. அதை வந்து இத்தனை நாளுக்குள்ளே வந்து உங்கள்கிட்ட இந்த மனு பெற்றது கையோட அதுக்கு அவங்க வந்து எத்தனை நாளுக்குள்ளே செய்யணுன்றது சட்டம் இருக்குது. ஆனால் அதுபடி செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை, பல இடங்கள்ல இல்லை. அப்படி வேணா வச்சுக்கோமா, பல இடங்கள் இல்லை. அப்போ இதுக்கு வந்து எது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து போய் யார் அந்த அலுவலகத்தில் அந்த புரோக்கர் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்கள்ட்ட கொஞ்சம் காசு கொடுத்தோம்னா அதில் வந்து நம்ம வாங்கிக்கலாங்கிறதெல்லாம் விட்டுட்டு, மக்கள் பணியாளர்கள் நமக்காக வேலை பார்க்கறது தான் அவங்க இருக்கிறாங்க, நம்ம அதுக்காக தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம். இதில் வந்து ரொம்ப தெளிவாக இருங்க. அதிகாரிகளா அப்படின்னு கேட்டால் அதிகாரிகள் அல்ல, சில பேரை தவிர பலர்லாம் அதிகாரிகள் அல்ல, அலுவலர்கள், மக்கள் பணியாளர்கள். அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருங்க. அப்போ யார் யாரெல்லாம் மக்கள் பணியாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களால் சம்பளம், அதாவது வரி பணம் கொடுக்கப்பட்டு அரசாங்கத்தால் யார் யாரெல்லாம் சம்பளம் பெறார்களோ அவங்க எல்லாருமே யாரு? மக்கள் பணியாளர்கள். நமக்கு அதை பப்ளிக் சர்வெண்ட், அவங்க பொதுமக்களுக்கு பணியாற்றுறதுக்காக வந்தவங்க. அப்போ அவங்க வந்து என்ன செய்யணும்? நமக்கு கொடுக்கணும், நமக்கான சேவையை செய்யணும். அது செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல செய்திருந்தாங்க அப்படின்னா கூட்டங்கள் இந்த அளவு இருக்காது, குற்றங்கள் வந்து நிகழாது. மிக நேர்மையாக இருந்துட்டாங்கன்னா இந்த சட்டங்களே தேவையில்லை. இப்போ நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம் RTI, right information act, RTI அப்படின்னா அது எப்போ வந்துச்சு, அது யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு அந்த சட்டம் வந்து உருவாக்கப்பட்டது. இங்கே வந்து ஜூன் மாதம் வெளியிடப்பட்டது. நம்ம அப்துல் கலாம் ஐயா இருக்காங்கல்ல, அவங்களோட கையெழுத்தில் தான் வெளியிடப்பட்டது. அதுக்கு பல பேர் வந்து உழைச்சாங்க. அவங்க உழைச்சதுக்கு காரணம் என்னன்னா, இந்த நிர்வாகங்கள் இருக்குல்ல, அரசு நிர்வாகங்கள், அலுவலகங்கள், அது எல்லாமே நேர்மையாக இருக்கணும், வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கடுமையாக உழைச்சி இந்த சட்டத்தை மிக நேர்த்தியாக எடுத்து வந்தாங்க. அப்போ மற்ற சட்டங்களுக்கும் இந்த சட்டத்துக்கு என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எல்லா சட்டங்களுமே, சட்டங்கள் என்றாலே அது பார்த்தீங்கன்னா ஒரு கற்கண்டு மாதிரி தான், பார்க்குறது ஒரு கல் மாதிரி இருக்கும். சுவைக்க சுவைக்க, சுவைச்சவன் சொல்கிறேன், சுவைக்க சுவைக்க ரொம்ப ஒரு இனிப்பாக இருக்கும். அதுலேயும் இந்த பனங்கற்கண்டு இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க சட்டம்.
அது வந்து சாப்பிட்டோம்னா தொண்டைக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, அந்த அளவுக்கு நல்லது. ஆனால் அதை யாருமே வந்து நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. நம்ம எடுத்துக்கிறெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குர்குரே, லேஸு இது போல் உள்ளதாக எடுத்துக்கிறோம், கோக்கு, பெப்சி இதெல்லாம். அப்போ இதெல்லாம் விட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போய் சார் சார் எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார், சார் எனக்கு அவர்லாம் நண்பர் சார் அவர் அப்போல்லாம் சொல்லி பேசலாம் விட்டுட்டு நமக்கு அவர் தரணும். அதானே பிறப்பு சான்றிதழாக இருக்கலாம், இல்லை இறப்பு சான்றிதழாக இருக்கலாம், வாரிசு சான்றிதழாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் தரணும். அதுக்காக தான் நீங்கள் அந்த வேலையை பார்க்குறீங்க. உங்களுக்கு வேலையே எங்களுக்கு தரத்துக்கு தான். யாரும் மக்கள் பணியாளர்களுக்கு, அந்த பொது ஊழியர்களுக்கு, அதை எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்களேன், அவங்க நமக்கு தரத்துக்காக தான் இருக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல போய் அப்ளை பண்ணுறோம். பண்ணோன்னா அவங்க வந்து எத்தனை நாளில் தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு எந்த வித மனுக்குமே குறை களைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இப்போ வந்து ஒரு சுற்றறிக்கை கூட கொடுத்துருக்காங்க, எடுத்து காட்டுறேன் இப்போ நான். அவன் வந்து மொத மனு வந்து 3ஆம் நாள் இந்த ஒப்புகை சீட்டு அப்படிம்பாங்க இல்லையா, பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நீங்கள் வந்து சொல்லிடணும், கொடுத்துடணும். அதுலேருந்து 30 நாளுக்குள்ள நீங்கள் வந்து அதாவது நீங்கள் என்ன யார் அந்த யார் எந்த அலுவலர் நமக்கு செய்யணுமோ அந்த அலுவலர் வந்து அந்த குறைகளை நிவர்த்தி செய்திடணும். ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சர் கூட சொல்லியிருந்தாங்க, இது வந்து காகிதங்கள் நினைச்சு நீங்க வந்து தூக்கி போட்டக்கூடாது, இது பல பேரோட வாழ்க்கை அப்படிலாம் சொன்னாங்க. இவங்களுக்கு பல தடவை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவங்க இந்த புரிஞ்சு போச்சா, நான் தான் வகுப்பு எடுக்கும்போது கேட்பேன், புரிஞ்சு இருக்கா இல்லை புரிஞ்சு போச்சா அப்படிம்பேன். அப்போ என்னன்னா, புரிஞ்சு இருக்குன்னா நான் சொல்றது வந்து உங்கள்கிட்ட இருக்கிறது, புரிஞ்சு போச்சுன்னா புரிஞ்ச மாதிரி இருக்கும், அடுத்து போயிடும். இந்த ஒரு எங்க வாத்தியார் கேட்பார், சார் ஏய் இப்போ என்னடா உனக்கு அங்கே தெரியுது அப்படின்னா, அதில் ஒருத்தன் சொன்னானா, சார் எனக்கு எல்லாம் தெரியுது சார், அந்த எல்லாம் உள்ள போயிடுச்சு சார், அந்த வால் மட்டும் தான் சார் வெளியில் தெரியுதுன்னு நானா. என்னடா அப்படின்னா, இவங்க எல்லாம் வகுப்பு கவனிச்சுட்டு இருந்தாங்க, அவன் அங்கே மேலே போய் அந்த ஒரு எலி ஒன்று வந்து அந்த பரணியில போயிட்டு இருந்திருக்கு, அந்த எலி எங்கடா போகுதுன்னு அதை அவங்க கவனிச்சிட்டு இருந்திருக்கிறான். அது போல இன்னைக்கு வந்து பல அலுவலர்கள் இங்கே வந்து அப்படிதாங்க இருக்கிறாங்க. கஷ்டமா இருந்துச்சுன்னா வேலையை நல்லா செய்திருங்க, பாராட்டிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக தான் மாநாடு வச்சிருக்கோம். அரசியல் மாநாடு, செய்தி ஊடகம் அதான் செய்யும். சரியா இல்லையா தட்டி கேட்போம், சரியா இருக்கா தட்டி கொடுப்போம். அப்போ இந்த RTI தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம். அதில் எத்தனை பிரிவுகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 31 பிரிவுகள் இருக்கு. இது எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். எதுக்கு இது தெரிஞ்சுக்கணும்னா, இந்த சட்டம் தான் ரொம்ப சுலபமாக வந்து நீங்கள் உங்களுக்கான அந்த ஒரு கால வரையறைக்குள்ள நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், தகவலை பெற்றுக்கலாம். அந்த தகவல் பெறுவது மூலியமா பல நன்மைகள் நடந்திருக்குது. அந்த தகவல்களை நம்ம இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு நம்ம வந்து பெற வேணாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன சொல்றாங்க, இப்போ வந்து பெறணுங்கிறதுக்காக தான் சட்டம் கொடுக்குறாங்க. அந்த சட்டம் ஏற்றும்போது என்ன சொல்றாங்க, அதுக்கு வந்து அதான் அர்த்தம். இந்த பருப்பா இப்போ வந்து நேராக பேசினா அப்போ தானே சொல்லியிருப்பாங்க, இந்த பாருப்பா இதை வந்து இந்த சட்டம் ஏற்றியாச்சு, இந்த சட்டத்தை கடைபிடிச்சு இந்த 4ல் வந்து ஆரம்பிச்சிருக்கிறது மொத்தம் ஒரு 15 இருக்கும், 4(1), 4(1)(b) இப்படிலாம். அந்த 15ஐயும் 15 மொத்தம் 16, அந்த 16ஐயும் நீங்கள் வருஷம் வருஷம் அதை எப்போதுமே நீங்கள் வச்சிருக்கணும். அதை நீங்கள் புதுப்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இதை வந்து நீங்கள் அந்தந்த வருஷம் எப்போ பழம் புதுப்பிக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணியிருக்கணும். இன்றைக்கி வந்து சிஸ்டம்லாம் வந்துருச்சு, இந்த வெப்சைட்லாம் வந்துருச்சு. நம்ம தஞ்சாவூர் மாநகராட்சியில் நேற்று வந்து 2024லேயே வச்சுருந்தாங்க பாருங்க, அது போல இல்லாமல் புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை புதுப்பிக்கனால என்ன இருக்கும், யார் நமக்கான பணியாளர்கள், அவங்களோட பணி என்ன, அதில் வந்து அந்த ஆஃபீஸில் என்னென்ன அந்த இதெல்லாம் இருக்குது, அந்த படிநிலைகளில் எந்தெந்த அதிகாரிகள் இருக்கிறாங்க, அதிகாரிகள்ல அலுவலர்கள் இருக்கிறாங்க, அவங்களோட பணிகள் என்ன, அவங்களோட மொத்த டீட்டெயில் முழுவதுமே அதில் வந்துடும். அதே போல் இந்த அலுவலகம் வந்து இதில் வந்து நீங்கள் எதெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னா, ஒருத்தன் தட்டி பார்க்குறான் சார், பார்த்தோன்னா அதில் வந்துடுது சார், யாராவது RTI போட போகிறாங்களா சார்? இல்லையே. அப்போ அதை மீறி இவ்வளோ RTI வருதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அங்கே ஏற்றலை. எல்லாருமே எங்கள் தஞ்சாவூர் மாநகராட்சியில் எப்படி 2024ல வச்சுட்டு இருக்காங்களோ அது போலதான் பல மாநகராட்சியில் பல அலுவலகங்கள்ல அப்படிதான் வச்சிருக்கீங்க, அப்படிதானே அர்த்தம் அது. சரி, RTI எப்படிலாம் நம்ம எழுதலாம், யார் எழுதலாம்? எழுத படிக்க தெரிஞ்ச அத்தனை பேரும், வாக்காளர், இந்திய வாக்காளர்கள் அத்தனை பேரும் தன்னால் RTI எழுதலாம். இல்லைப்பா எனக்கு எழுத படிக்க தெரியாதுப்பா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நமக்கு யார்கிட்ட வந்து எழுத படிக்க தெரியுதோ அவங்கள்ட்ட வந்து கொடுத்து நம்ம எழுதிக்கலாம். அதில் இன்னொரு பியூட்டி ஒன்று இருக்குது, சிறப்பம்சம் என்னன்னா, நமக்கு RTI போட தெரிலன்னு வச்சுங்க, சட்டம் சொல்லுதுங்க, அது போட தெரியலன்னு வச்சுக்கோங்க, அதை எழுதி கொடுக்கறதுக்கும் அங்கே வந்து ஆள் இருக்கணும். இப்போ எந்த அலுவலகத்தில் நம்ம போகிறோமோ அதில் வந்து இந்த மனுவை வந்து எனக்கு எழுதி கொடுக்கறதுக்கும் ஆள் இருக்கணும். ஆனால் இங்கே என்ன காமெடினா, நமக்கு எழுதி அனுப்புறதுக்கே போடுறாங்களே 2F 2(1), 2Fனா என்னன்னு தெரியாது, 2(1னா என்னன்னு தெரியாது, இது போல இருக்கவங்கெல்லாம் போடுறாங்கல்ல. அப்போ அங்கேருந்து என்னத்தை நமக்கு தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் தரமாட்டாங்க, அதாவது எழுதிலாம் தரமாட்டாங்க. அப்போ நம்ம என்ன செய்யலாம், எல்லாருமே மனு போடலாம், எல்லா ஆஃபீஸும் போடுங்க, சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம இந்த வகுப்பு அதான் சொல்கிறேன், நேரடி வகுப்பை நம்ம வந்து ஒரு கலந்துரையாடலாகவே நம்ம வச்சிடலாம். நீங்கள் வந்து இந்தந்த அலுவலகங்கள் நம்ம போடணும், இந்த இதெல்லாம் இருக்குது, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. அதை வந்து நம்ம களையிறதுக்கு எல்லா வேலையும் செய்வோம். ஏன்னா இந்த சட்டம் கொண்டாந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்படைத்தன்மை இருக்கணும். ஆஃபீஸ்னா அலுவலகம்னா லஞ்சம் ஊழல் இருக்கக்கூடாது. இங்கே இந்த இது அப்படியே இந்த மறைச்சு கரைச்செல்லாம் வச்சுட்டு இருக்காங்களே, அது போல இல்லாமல் ரொம்ப தெளிவாக எல்லாமே வந்து வெளிப்படையாக தெரியணும். அதுக்காக தான் இந்த சட்டம் நம்ம கொண்டாந்தது. அதை வந்து நம்ம தெளிவாக கொண்டு போய் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னோம்னா எல்லாமே சரியாயிடும். அதுக்காக தான் வந்து இது பண்ணது.
அப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதை வந்து நம்ம வந்து முதல்ல நல்லா விளங்கிக்கணும். விளங்கிட்டு என்ன செய்கிறீங்க, யார் வேணாலும் எழுதலாம் அப்படின்னா என்ன எழுதலாம் அப்படின்னா RTIயில் 6(1) 6(1) தான் முத முத எழுதும்போது ஒரு பிரிவு இருக்கும் இல்லையா, அந்த பிரிவோட பேர் வந்து அந்த 6(1)ங்கிறதுல நம்ம எழுதணும். அப்போ தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 6(1) கீழ் மனு அப்படின்னு சொல்லி மேலே போட்டுற வேண்டியது. அடுத்தது அனுப்புனர் யாரோ, நீங்கள் தானே, யார் இப்போ நான் RAMKUMAR, அரசியல் மாநாடு சமூக விழிப்புணர்வு இதழின் ஆசிரியர் போட்டுக்கலாம். போட்டு வந்து அவங்க முகவரி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு பெறுநர். இப்போ நமக்கு வந்து எந்த அலுவலகத்துக்கு நமக்கு அனுப்பணும்னு தெரியலன்னா, நீங்கள் எந்த, அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அனுப்பினா கூட அவங்க வந்து உங்களுக்கு எங்கே யார்கிட்ட போய் சேரணுமோ அங்கே வந்து அவங்க எடுத்து அனுப்பிடுவாங்க. அதுக்கெல்லாம் சட்டம் இருக்குது, நம்ம அடுத்தடுத்து சொல்கிறோம். ஏன்னா இதில் வந்து ஒரே இதில் நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னா பெருசாக போயிட்டுருக்கோம். அப்போ யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே எழுதலாம். அப்போ அந்த எழுதுறத வந்து அதுக்கு பக்கத்தில் வந்து அந்த வலது பக்கம் வந்து 10 ரூபா ஸ்டாம்ப் வந்து ஒட்டிடணும். 10 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டிட்டு நமக்கான தகவல், நம்ம கேட்குறது வந்து கேள்வி கிடையாது, கேள்வி வடிவில் இல்லாமல் தகவலாக நம்ம கேட்கணும். தகவலாக கேட்டால் அவங்க தகவல் கொடுக்கணும். அப்போ எத்தனை கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை வேணாலும் கேட்கலாம். ஆனால் இதுக்கு வந்து தனியாக ஒரு அலுவலர்கள் போடுறதில்ல. இதெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து சொல்லும்போது சொல்லித்தரேன். அப்போ இதுக்குன்னு அதில் இருக்கிறவங்க யாரோ ஒரு ஆட்களை தான் அலுவலராக போடுறாங்க. நம்ம ஆட்கள் சும்மா சொன்னாலே அந்த வேலையை ஒழுங்காக பார்க்க மாட்டேன்றாங்க சாமி. அப்படிங்கும்போது இந்த வேலையை வந்து சேர்த்து இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. அதனால நம்ம வந்து அந்த தகவல்களோட எண்ணிக்கை நம்ம வந்து குறைச்சிக்குவோம். குறைச்சிக்கிட்டு நம்ம வந்து தகவல் கேட்டோம்னா, ஏன்னா இப்போ ஒரு மணி தான் ஒரு ஆஃபீஸ் போகணும்னு இல்லை, ஒரு இது நம்ம தகவல் தெரியணும், ஒரு அதிகாரியோட தகவல் தெரியணும். நான் மிகப்பெரிய யோக்கியங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, சரி யோக்கியம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து சேர்ந்தப்போ எவ்வளோ சம்பளம் வாங்குனீங்க, இன்னைக்கு எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் கேட்கலாம் கேட்கலாம் கேட்கலாம். அது தனிநபர் மூன்றாம் நபர் தகவல் ஆகாது, அதுக்கு சட்டம் இடம் கொடுக்குது. அதே போல் நம்ம கேட்குற தகவலுக்கு அவங்க மாற்றி கொடுத்தாங்க அப்படின்னா எவிடன்ஸ் ஆக்டில் நம்ம தூக்கி அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாம், அவங்கள தூக்கி உள்ளே கூட வைக்கலாம், அவங்க மேலே ஃபைனும் போடலாம். அப்போ இது போல் பல சிக்கல், பல நல்லது இருக்குது. அவங்களுக்கு தகவல் தரவங்களுக்கு நன்மை இருக்குது, பெறவங்களுக்கு நன்மை இருக்குது, அரசாங்கத்துக்கு இதனால நல்லது இருக்குது. அரசு எந்த அரசாக இருந்தாலும் அந்த அரசுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்குது. அப்போ எதுல வந்து சிக்கல் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் தகவலை தராம சாக்கு போக்கு சொல்லி ஏமாத்திடலாம் அப்படின்னு நினைச்சா அந்த இடத்துல தான் சிக்கல்கள் உருவாகும். ஏன்னா ஒரு அதிகாரி, அதாவது ஒரு அலுவலர், அவரோட பணி வந்து தகவல் தரணும் அப்படின்னு இருக்கு சட்டத்துல. ஆனா அதை தராம இருந்தாருன்னா அவர் தன் கடமையை மீறுறாரு, கடமையை செய்யாம இருக்கிறாரு, ஒழுங்கினமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்கு வந்து இப்போ நம்மளோட குழு இருக்கிறோம்ல, இப்போ நீங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து நம்ம மாநாடு செய்தி குழுமத்தோட வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம எல்லாருமே சேர்ந்துட்டோம்னா வழக்கு அவங்க மேலேயே போட்டுடலாம். அது கூடி சீக்கிரம் எல்லார் மேலேயும் போடுவோம். என்ன இப்போ வந்து போட்டோம் 6(1), அதுக்கப்புறம் 19(1) போட்டோம், எதுவுமே எடுக்கல. 18(1) நேரடியாக வந்து புகார் தான். எனக்கு வந்து நீங்கள் வந்து திருப்பி எங்களுக்கு கொடுங்க, 19(3) கொடுங்க.
மிக தெளிவாக நம்ம அடிப்போம். அப்போ யாரெல்லாம் எழுதலாங்கிற புரிஞ்சுக்கங்க. எல்லாருமே எழுதலாங்க. வெறும் 10 ரூபா தான் ஸ்டாம்ப்பு. அதை ஒட்ட போகிறோம், எழுத போகிறோம். எழுதி எந்த அலுவலகத்துக்கு நம்ம தகவல் வேணுமோ அந்த அலுவலகம் தெரிஞ்சு அந்த அலுவலகத்துக்கு போகலாம். இல்லை வேறு எந்த அலுவலகத்துக்கு போட்டிங்கனாலும் அந்த எங்கே போய் சேரணுமோ அங்கே சேர்ந்துரும். இல்லை மத்திய அரசுக்கு தனியாக இருக்குது, மாநில அரசுக்கு தனியாக இருக்குது. முதல்ல மாநில அரசுல உள்ள அந்த தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கங்க. சட்டங்கள் நிறையா இருக்குது. அந்த சட்டங்களில் முக்கியமான சட்டங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நம்ம வந்து சொல்லுவோம். தகவலை எல்லாரும் கேட்க தெரிஞ்சுக்கங்க. எல்லாருமே போடுங்க, எல்லா அலுவலகத்துக்கும் போடுங்க. ஏன்னா ஒளிவு மறைவு இல்லாமல் லஞ்ச லாவண்யம் இல்லாமல் நடக்கணும்னா இதுதான் வழி, வேறு வழி இல்லை. தெளிவாக இருங்க. நமக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது, நமக்கு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னு இருக்குது, அடிப்படை கடமைகள் அடிப்படை உரிமைகள் இருக்குது. சிறப்பாக செய்வோம், சட்டத்தால் யுத்தம் செய்வோம். அதுதான் இப்போ சொல்கிறேன், சட்டத்தால் சாதிப்போம். நன்றி, வணக்கம்.